சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை போல இங்கு எத்தனை பேர் ஆசைப்பட்ட வாழ்க்கைக்கு முயற்சிகள் செய்யாமல் மனதில் போட்டு பூட்டி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? ஆசைப்பட்ட வாழ்க்கையை பெறுவதற்கு முயற்சிகளை எடுக்க வேண்டும். அந்த முயற்சிகளை எடுக்க தெரியாதவர்கள்தான் விதியை என்று கிடைத்த வாழ்க்கையை பெற்று அதில் இருக்கும் பிரச்சனைகளையும் பார்த்து பயந்து ஓடி ஒளிந்து நிற்கிறார்கள். அவர்களைப் போல நீ இருக்கக்கூடாது என்று நான் எடுத்த முடிவின் விளைவு இன்று மாலை உனக்கு தெரிய போகின்றது. உன்னை போல்தான் உன்னை விரும்பும் உறவும் ஒற்றை காலில் நின்று கொண்டு அடம் பிடித்து கொண்டு வாழ்ந்தால் உன்னோடு வாழ்வேன் என்று சொல்லிக் கொண்டிருப்பது உனக்கு தெரியுமா தெரியாதா? உன் மனதில் இருப்பதை வெளிப்படையாக பேசு. என் மனதில் இதுதான் இருக்கிறது, இதைத்தான் எதிர்பார்க்கிறேன் என்று நீ சொல்ல வேண்டியவர்களிடம் சொல்லு. உன் வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டால் என்ன? இனியும் எதற்காக பொறுமையாய் இருக்கின்றாய்? நல்ல நேரம் வர வேண்டும் என்று காத்திருக்கின்றாயா? நல்ல காரியங்களை செய்வதற்கு நல்ல நேரம் பார்க்க வேண்டாம். நல்லவர்கள் எடுக்கும் வேலை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அதை செய்யலாம். எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரமாகத்தான் இருந்து வருகிறது. உடனடியாக மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசு. உன் வாழ்க்கை அப்பொழுதுதான் திருப்பமடையும். இன்று மாலை உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் கிடைக்க கிடைக்கப் போகிறது. உன் மனதார விரும்பும் உன் உறவை உன் கண்களால் பார்க்கப் போகின்றாய். நீதான் வேண்டும் என்று அடம் பிடித்து கொண்டிருக்கும் உறவை கண்களால் காணப்போகின்றாய். உன் மனதில் பூட்டி வைத்திருக்கும் அன்பை அன்பு இன்று மாலை வெளிப்படையாக தெரிய போகிறது குழந்தையே. இன்றைய நாள் மிகப்பெரிய ஒரு திருப்பம் உருவாகும் நாள். உன் வாழ்க்கையில் இன்று மறக்கப்படாத மறைக்கப்படாத நாளாக மாறப்போகிறது. அந்த அற்புதமான நேரம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் தொடங்கப் போகிறது. நீ காத்திருந்ததற்கு பலன் கிடைக்கப் போகிறது குழந்தையே. இனி நீ நினைத்தால் மட்டுமல்ல, யார் நினைத்தாலும் உன் மனதில் இருப்பதை பூட்டி வைக்க முடியாது. அதற்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப் போகிறது என்பதனை தெரிந்து கொள். என்னதான் வெளியில் சொல்ல தயக்கமாக இருந்தாலும் இந்த வாழ்வை நான் பெறுவேன் என்று நீ நம்பிக்கையோடு இருந்தாய் அல்லவா? உன் நம்பிக்கை வீண் போகவில்லை. அந்த உறவை நீ பெறப்போகிறாய் என்று நான் சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். வாழ்வில் இன்பமயமாக மாறப்போகிறது. நீ நினைத்தது போல் அழகிய ஒரு வாழ்க்கை அழகிய பூந்தோட்டமாக உன் கண்களில் கிடைக்கும். அதை கண்களில் காணுவாய், கைகளிலும் பெறுவாய் என்று சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். உன் வாழ்க்கை திசை மாறும் நேரம் வந்துவிட்டது. இன்னும் சிறிது நேரத்தில் மாறப்போகிறது. தயாராக இரு. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் தயாராக இரு. எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றி தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.